ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இந்த குட்டி பிரியாணி ஸ்டோர் வீடியோ பார்த்து நிறைய உறவுகள் இருக்கீங்க. உங்களுக்காக எங்களோட உண்மையான பிரியாணி பயிற்சியை ஆரம்பிக்க போகிறோம். நிறைய பேர் பயிற்சின்னு சொல்கிறீங்க, என்ன தேதி லொக்கேஷன் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்க. எங்கள்கிட்ட கிச்சன் கிடையாது. இப்போதான் ஒரு கிச்சனை தேர்ந்தெடுத்து அட்வான்ஸ் பே பண்ணிட்டோம். Location Cuddalore main bus stand, என்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே நம்மளோட குட்டி பிரியாணி ஸ்டோர் சென்டரு பக்கத்துலேயே அக்காமடேஷனாக உங்களுக்கு ஹோட்டலு, லாட்ஜி, தங்கும் வசதி எல்லாம் சேஃபாக சூப்பராக இருக்குது. பிரியாணி அந்த பயிற்சி தேதி 30, 31. ஒரு நாள் எங்களுடன் மினிமம் குவான்டிட்டியில் ஒரு குறைந்த அளவில் வடி பிரியாணி, தம் பிரியாணி, எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி, ஸ்வீட்டு, பிரெட் அல்வா, கேசரி, 65, ஒரு 3-4 ஸ்டைலில் 65, ஆனியன் ரைத்தா, எப்படி எல்லாம் குவான்டிட்டியில் செஞ்சு அளவு, செய்முறை, விளக்கம் உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம், செஞ்சு காமிக்கிறோம். 2 மணி நேரம் உங்கள் கூட நாங்கள் பேசும்பொழுதே ஒரு சமையலோடைய உணர்வு என்ன, அந்த கலையோட வண்ணம் நான் உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக நாங்கள் கற்ற அனுபவத்தையும் நாங்கள் கற்றுக்கொண்ட அந்த விளக்க செய்முறையும் உங்களுக்கு சொல்லித்தரோம். எங்களை நம்பி வாங்க, கண்டிப்பாக உங்களை மாஸ்டராக உருவாக்குவோம். சின்ன சின்னதாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட வீடியோ பாருங்கள், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். Location Cuddalore NT main bus stand. கண்டிப்பாக 30ஆம் தேதி முன்பதிவு செய்வங்களுக்கு மட்டும்தான். சேகரண்ணே,
அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு போயிட்டு பிறகு ஒரு இடத்துல போய் ஒரு சமைக்கிறீங்க, ஒரு ஏதாவது ஒரு டவுட்டு அப்படின்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாக்கா அந்த டவுட் என்னன்னு குட்டி கிளியராக சொல்லி கொடுப்பாப்புல.
இல்லைண்ணா, அதுக்கப்புறமும் நம்மளோட ஈவெண்ட் உங்களுக்கு எப்போ வேணா வரலாம், எந்த ஒரு எங்களுக்கு பிரச்சனையும் கிடையாது.
எப்போ வேணாலும் வரலாம், ஆமாம்.
நீங்க சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் ஆனா கூட நாங்க நேரா கூட உங்களுக்கு வந்து நீங்க கடை ஆரம்பிச்சாலும் சரி, நீங்க மாஸ்டர் கத்துக்கினாலும் சரி, எங்களுடைய முழு உயிர் போக வரைக்கும் எங்களோட ஆதரவு சப்போர்ட் உங்களுக்காக இருக்கும்.
ம். ஆமாம். ம். ஆமாம். ம்.
நீங்க முன்பதிவு செஞ்சா மட்டும்தான் கண்டிப்பா பிரியாணி பயிற்சி ஆரம்பிக்கிறோம்.
கண்டிப்பாக.
வாங்க.